அன்பின் உள்ளங்களை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். லைஃப்ல இதை எப்பயாச்சும் யோசிச்சு பார்த்து இருக்கிறீங்களா? உடம்புல ஏதாச்சும் ஒரு பாகம் அன்யூஷுவலா வளர்ந்துகிட்டே போகுமாக இருந்தால், முடிய சொல்லலைங்க, ஏதாச்சும் உடல் பாகம் வளர்ந்துகிட்டே போகுமாக இருந்தால் அன்யூஷுவலாக, அது என்ன வளர்ச்சியா? கிடையாது, அது வியாதி. இந்த அஞ்சு விரல்களும் இதுல ஏதாச்சும் ஒண்ணு தனிய வளர்ந்துகிட்டே போகுமாக இருந்த, அந்த கட்டை விரல் மாத்திரம் வளர்ந்துட்டே போகுமாக இருந்தால் அதற்கு பேர் வளர்ச்சியா? கிடையாதுங்க, அது வியாதி. அது போலதான் ஜெபமும். ஜெபம் என்பது எப்பொழுதுமே it should be a reciprocal act. இரண்டு வழியில் அமையணும். ஒரு வழி நான் பேசணும், கடவுள் கேட்கணும். மற்ற வழி அவர் பேசணும், நான் கேட்கணும். அதை விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் சர்ச்சுக்குள்ள போய் உட்கார்ந்து இருந்துட்டு நான் மட்டுமே பேசிக்கிட்டு இருப்பேனாக இருந்தா கடவுளுக்கு நேரம் கொடுக்கறேன்னா கிடையாது. என்னுடைய நினைப்பெல்லாம் என்ன தெரியுமா? நான் கடவுள் முன்னாடி போய் அரை மணி நேரம் உட்கார்ந்து இருந்து கடவுளுக்கு நேரத்தை தர்றேன் அப்படின்னு சொல்லி கிடையாது. நான் கடவுளுடைய நேரத்தை தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், நான் பேசிக்கிட்டே போறேன். அதுக்கப்புறமா கடவுள் என்கிட்ட பேசல, கடவுள் என்னுடைய ஜெபத்துக்கு பதில் தரல அப்படின்னு என்னால கம்ப்ளைண்ட் பண்ணிக்க முடியுமா? முடியாதுங்க. ஆகவே அடுத்த வாட்டி நீங்க ஜெபிக்கும் பொழுது இதை மனதுல வச்சுக்கோங்க. நீங்க அரை மணி நேரம் ஜெபிச்சாலும் சரி, அஞ்சு நிமிஷம் ஜெபிச்சாலும் சரி, ஃபிஃப்டி ஃபிஃப்டி. உங்களுக்கு பாதி நேரம் அப்படின்னு சொன்னா கடவுளுக்கு பாதி நேரம். நீங்க மொத பாதி நேரம் பேசிக்கோங்க கடவுள்கிட்ட, அதுக்கப்புறமா அடுத்த பாதி நேரம் அமைதியா இருங்க. எதுவுமே பேசாதீங்க, கடவுள் பேசட்டும். அமைதியா இருங்க, கண்களை மூடிக்கிட்டே இருங்க. நீங்க கண்களை மூடிக்கிட்டு இருக்கிறதால மட்டும் கடவுள் பேசுறது முத நாள்லயே உங்களுக்கு கேட்குமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா கிடையாதுங்க. சிலருக்கு முதல் நாள்லயே கேட்கலாம், சிலருக்கு ஒரு வாரம் எடுக்கலாம், இன்னும் சிலருக்கு ஒரு மாதம் ஆகலாம். ஆனா நிச்சயமாக நீங்க இதை ஃபாலோ பண்ணுவீங்களாக இருந்தா, மொத பாதி நேரம் நீங்க பேசி அடுத்த பாதி நேரம் கடவுளுக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்குவீங்களாக இருந்தா நிச்சயமாக கடவுள் பேசுறது உங்களுக்கு கேட்கும். அப்போ நீங்க கேட்ட அநேக வேண்டுதல்களுக்கான பதில்களையும் அவர் உங்களுக்கு கொடுப்பார். இதை நீங்க பண்ணி பாருங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கை ஆண்டவரது ஆசிரை நிறைவாக பெற்றுக்கொண்டு சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். அமேன்.